ஒரு ஜாதகத்துல சூரியன் நல்லா இருந்தா மட்டுமே தான் அரசியல் சிந்தனைகளும் அரசியல் ஈடுபாடும் வரும் இல்லைங்களா?
கண்டிப்பா அது ஆமாங்க. சூரியன் வந்து சுபகிரகங்களோட தொடர்பு, இந்த சுபத்துவம் பாவத்துவம் சொல்ற மக்கள் ஜன தொடர்பு, அது வந்து சனிதாங்க. ஒரு மக்கள் கூட்டம்னாலே சனி தான், சரிங்களா? ஜாதகத்துல சனி நல்லா இருக்கும். அப்பதான் மக்கள் மத்தியில இவங்க ஃபேமஸா பிரபலமாக. சரிங்க.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜாதகம் பார்த்திருக்கீங்களா? சனியோட
நிறைய அரசியல்வாதிகளோட அரசியல் தலைவரோட ஜாதகம் இருக்குல்ல.
சமீபம் ஏதாவது பார்த்திருக்கீங்களா?
சனி 10ல கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் இருப்பார். அதனால மக்களால் ஈர்க்கப்பட்டவர் எம்ஜிஆர். அஷ்டம் சனி யோகத்தெல்லாம் கொடுக்காதுங்க, தடைகளை தான் கொடுக்கும், தோல்வி கொடுக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல தோல்வி குறிக்கிற இடம். அந்த இடத்துக்கு சனி வரும்போது கண்டிப்பா தோல்வி. ஓப்பனா நம்ம பிராங்கா பேசினா லஞ்சம் வாங்குவாங்க, அதான் உண்மை, சரிங்களா?
ஆமா ஆமா,
லஞ்சம் வாங்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் நல்லா இருக்கும். விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம். இப்ப 8ஆம் இடத்துல ஒருத்தருக்கு சுபகிரகங்கள் இருந்து இப்ப சடனா ஒருத்தருக்கு பணம் வருது பார்த்தீங்களா, எங்க இருந்து வருதுன்னே தெரியாதுங்க, யார் கொடுக்குறாங்கன்னே தெரியாது.
கண்டிப்பா.
ஒண்ணுமே இல்லாம இருப்பாங்க, ஜீரோவா இருப்பாங்க. 2-3 நாள் பணக்காரனை மாறிடுவாங்க. நம்ம இவரு கலைஞர் ஐயா இருக்காரு, ஜெயலலிதா அம்மா இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். அவங்களுக்கெல்லாம் பௌர்ணமி யோகத்துல பிறந்தவங்க எல்லாம். கலைஞர் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம், எல்லாம் அருமையான ஜாதகம், ராஜ ஜாதகம் சொல்லுவாங்க.
ஓகே.
இல்லை சாதாரண ஜாதகம் கிடையாது, எல்லாம் அற்புதமான ஜாதகம், எல்லாத்துக்கும் அமைஞ்சிடாது. லட்சத்துல கோடியில ஒருத்தருக்கு தான் அந்த மாதிரி தான் வரும். அதனாலதானுங்க கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கான மக்கள் அவங்கள தலைவனா தேர்ந்தெடுக்கிறாங்க.
தலைவனா.
கண்டிப்பா.